அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பழைய சாதத்துக்கு அல்டிமேட்டான சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அது நல்லா ஹாட் வாட்டரில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது கம்ப்ளீட்டாக ஆறினவுடனே நம்ம இதை புழிஞ்சு எடுத்துடலாம். சுத்தமாக தண்ணியே இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த ஊறினவுடனே நல்லா மீல் மேக்கர் சாஃப்ட் ஆயிரும். இப்போ இதை நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், மூணு காஞ்ச மிளகாயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்றா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்க்குறனால இந்த டிஷ்ஷுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. சேர்த்தா இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் குக் ஆகிறதுக்கான உப்பு நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ குக் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்ச மீல் மேக்கரையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவும் இந்த மீல் மேக்கரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு எக் சேர்த்துடலாம். ஒரு கப் மீல் மேக்கருக்கு ரெண்டு முட்டை சரியாக வரும். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. டோட்டலாக ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா டோஸ்ட் பண்ணணும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம குக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா டோஸ்ட் ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு மீல் மேக்கர் சேர்த்துருக்கதே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பழைய சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்குள்ளே நீங்கள் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை மீன் குழம்பு எதாக இருந்தாலும் சரி, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.